ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வறுத்து அரைச்ச சூப்பரான கிராமத்து டேஸ்ட்டில் பண்ணுற ஒரு சிக்கன் கிரேவி தான். இதுக்கு ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டானது. இதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் கரம் மசாலா போடுங்க. பட்டை கிராம்பெல்லாம் போடுவோம்ல, ஏலக்காய், சோம்பு, சீரகம் இதெல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கணும். நல்லா ப்ரௌனாக வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல்லும் போகிறது வரை நல்லா வதக்கணும். அதுக்கு முன்னாடி தக்காளி போடக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல்லாம் நல்லா போனதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்துக்கு நான் வந்து மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன். பெரிய தக்காளியாக இருந்தால் நீங்கள் ரெண்டு போட்டால் போதும். தக்காளியும் மூணு பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா அதுவும் நல்லா குழஞ்சி வந்து வரணும். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா சேர்ந்து எல்லாம் சேர்ந்து வரணும். வந்ததுக்கப்புறமா தான் நம்ம சிக்கன் போடணும். அதுக்கு முன்னாடி போடக்கூடாது. தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் குழஞ்சி வரணும். வந்ததுக்கப்புறமா நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். சிக்கன் போடுங்க. சிக்கன் போட்டு சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆகி எல்லாம் வந்ததுக்கப்புறமா இதுக்கு அதை மூடி வச்சுருங்க போட்டு. அதுக்கு மசாலாக்காக வறு நான் வறுத்து அரைக்கணும் இதுக்கு. அதுக்கு மசாலாக்காக ஒரு அரை முறி தேங்காய், ஒரு தேங்காயில் பாதி இருக்குல்ல அந்த தேங்காய், அப்புறம் க வத்தல் பத்து வத்தல் எடுத்துருக்கிறேன். எனக்கும் கொஞ்சம் மீடியம் சைஸாக மீடியமாக தான் காரமாக இருக்கும். அதனால தான் நான் பத்து எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது போட்டுக்கோங்க. அப்புறம் தனியா, ஒரு இஞ்சி பூண்டு, சின்ன சைஸ் இஞ்சி ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் வந்து ஒன்று போட்டுக்கோங்க, மீடியம் சைஸ் வெங்காயம், கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து அரைச்ச மசாலா இது. மசாலாவில் மஞ்சள் பொடியும் சேர்த்து அந்த சிக்கனில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். அது அப்படி மசாலா போட்டு மிக்ஸ் ஆகி அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் நார்மலாகவே கொஞ்சம் ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இப்படி கொதிக்க வச்சு நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து நல்லா சூப்பரான ஒரு கிராமத்து டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி தயாராகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழியிலும் இதே மாதிரி பண்ணலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Okay, bye, thank you.